எது Kenisha பிரெக்னண்டா இருக்காங்களா? இதை பத்தி தாங்க ஒரு யூடியூப் சேனல்ல விளக்கமே கொடுத்திருக்காங்க. ஆமாங்க, இப்ப ரவிமோகன் இருக்கார் இல்லையா, அவரும் கெனிஷாவும் இப்ப டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பிரச்சனைகள் ரவிமோகன் வாழ்க்கையில போயிட்டு இருந்துச்சு. Jayam Ravi தான் எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தாலும் அவர் பிரியமா ரவிமோகன் மாத்திருக்காரு. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளியா வந்துட்டு இப்ப Kenisha வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. கோவா நாட்டு பாடகி அவங்க. அவங்களுடைய உடை நாகரிகம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதை தாண்டி என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரவிமோகன் அவர்கள் தன்னுடைய மனைவியை வந்து வேணான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ், நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. அந்த டைம்ல அவருடைய அந்த ஸ்ட்ரகிள் ஸ்டேட்ல போயிட்டு Kenisha அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஃபேன்களா வந்து. அப்புறமா இவங்களுக்குள்ள காதல் இருக்கு, ரிலேஷன்ஷிப் ஹாப்பியா போறதா சொல்லப்படுது. அதையும் தாண்டி ரவிமோகன் ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபுல்லா பாத்துக்கிறதுல இருந்து எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஆர்த்தியை பத்தி சொல்லணும்னா குழந்தைங்களோட ஃபாரின் ட்ரிப் போறது, அப்படியே ஃபேமிலியோட செட்டில் ஆகுறது அப்படின்ட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரவிமோகன் படங்கள்ல நிறைய புக் ஆயிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவர் பிஸி ஆயிட்டே இருக்காரு. ஸோ எப்படி இருந்தாலுமே எல்லா சினி செலிபிரிட்டிஸும் ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க, அதாவது நண்பர்களா பிரியறேன்னு. கணவன் மனைவியாவே உங்களால வாழ முடியல, நீங்க நண்பர்களா பிரிஞ்சு என்ன, இல்லைன்னா பிரியாம இருந்தா எங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். பட் அந்த மாதிரி எல்லாரையும் மாதிரி இவங்க நண்பர்களா பிரியிற மாதிரி தெரியல. ஒருத்தர் வேணுன்றாங்க, இன்னொருத்தவங்க வேணான்றாங்க. அந்த ஒரு பக்கம் டிவோர்ஸ் வழக்கு நிலுவையில போயிட்டு இருக்கும்போது கெனிஷாவை அவர் டேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த உறவின் அடிப்படையில எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருடைய அந்த பாண்டிங் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, ஒரு சிலருக்கு பிடிக்கல. அது அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம். இப்ப Kenisha ஸ்டோரி என்ன போட்டிருப்பாங்க, எல்லாருமே அம்மா தான், என் வாழ்க்கையில எங்க அம்மா வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இப்ப நான் இருக்க நிலைமையை நினைச்சு நீ சந்தோஷப்படுவாமா, நான் தாய்மை சார்ந்த ஒரு போஸ்ட் போட்டு ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு Kenisha பிரெக்னென்டா அப்படின்ற மாதிரி பயங்கரமா எல்லாருமே கிளப்பி விட்டுட்டாங்க. நமக்குமே தோணுது Kenisha பிரெக்னென்டா அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மை என்னன்னா Kenisha பிரெக்னென்டா இல்ல போல, என் வயித்துக்குள்ள சாப்பாடு தான் போகுதுன்னு வயிற்று தடவி காட்டிட்டு, நம்புங்கப்பா நான் சொல்ல வர்றது வேற, நான் நல்லா தான் இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி எதுவும் நடக்க கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் வேற, அது கூடிய விரைவில் வரும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.